வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் படைப்பு. குறிப்பாக அதிக வலிகளை சுமக்கும் பெண்களே, உங்களுக்காக ஓர் கவிதை இதோ. அதிக வலிகளை சுமக்கும் பெண்கள் கவிதை. அதிக வலிகளை சுமக்கும் பெண்கள். பலவீனமாக இருந்தாலும் படுக்கையறையில் அவள் வலிகளை தாங்குகிறாள். மாதத்தில் ஒரு முறை மங்காத வயிற்று வலி அவளை வாட்டி வதைக்கிறது. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அவள் ஆழ்கடலைப் போல் அமைதியாக தீர்க்கிறாள். இவள் இரவில் எரியும் விளக்கு மொழுகாய் உருகும் உருக்கு. சில நேரங்களில் கணவன் இன்பத்துக்கு மட்டும் சொந்தக்காரன். இவள் கருவில் வாழும் குழந்தையை கண்ணும் கருத்துமாக சுமக்கிறாள். வலியில் உச்சவலி பிரசவ வலி அவளை பாடாய்ப்படுத்தும் நோவின் வலி. புதிய பூ ஒன்றை பூமிக்கு புதிதாக தருகிறாள். அது குடும்பத்தின் உயர்ந்த முத்து, பெற்றோருக்கு ஓர் சிறந்த சொத்து. கணவன் குடும்பத்தை சுமக்கும் வலிகளை விட மனைவி கணவனின் வலிகளையும் சேர்த்து சுமக்கிறாள். அவள் கணவனுக்கும் குடும்பத்துக்கும் ஆறுதலின் ஊற்றாயிருக்கிறாள். ஆண்களை விட அதிக வலிகளை பெண்களே சுமக்கிறார்கள். பலவீனமாக இருந்தாலும் படுக்கையறையில் அவள் வலிகளை தாங்குகிறாள். மாதத்தில் ஒரு முறை மங்காத வயிற்று வலி அவளை வாட்டி வதைக்கிறது. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அவள் ஆழ்கடலைப் போல் அமைதியாக தீர்க்கிறாள். இவள் இரவில் எரியும் விளக்கு மொழுகாயுருகும் உருக்கு. சில நேரங்களில் கணவன் இன்பத்துக்கு மட்டும் சொந்தக்காரன். இவள் கருவில் வாழும் குழந்தையை கண்ணும் கருத்துமாக சுமக்கிறாள். வலியில் உச்சவலி பிரசவ வலி அவளை பாடாய்ப்படுத்தும் நோவின் வலி. புதிய பூ ஒன்றை பூமிக்கு புதிதாக தருகிறாள். அது குடும்பத்தின் உயர்ந்த முத்து, பெற்றோருக்கு ஓர் சிறந்த சொத்து. கணவன் குடும்பத்தை சுமக்கும் வலிகளை விட மனைவி கணவனின் வலிகளையும் சேர்த்து சுமக்கிறாள். அவள் கணவனுக்கும் குடும்பத்துக்கும் ஆறுதலின் ஊற்றாயிருக்கிறாள். ஆண்களை விட அதிக வலிகளை பெண்களே சுமக்கிறார்கள். அவள் கணவனுக்கும் குடும்பத்துக்கும் ஆறுதலின் ஊற்றாயிருக்கிறாள்.
மனைவி கணவனின் வலிகளையும் சேர்த்து சுமக்கிறாள். ஆண்களை விட அதிக வலிகளை சுமப்பவள் பெண்களே. ஆண்களை விட அதிக வலிகளை சுமப்பவள் பெண்களே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஆயிரத்துக்கு மேலான எங்கள் ரசிகர்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். முடிந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன்.